நான் உங்களுக்கு தெளிவா இந்த மிம்பர்ல இருந்து சொல்றேன், நான் விளங்கினதை சொல்றேன். நீங்க விரும்பினா ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா அது உங்களோட விருப்பம், பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உலகத்துல முஸ்லிம்கள் அடிபடுறதுக்கு காரணம், கேவலப்படுறதுக்கு காரணம், இன்றைக்கு முஸ்லிம்கள் உலகத்தை உலகத்துல ஆக மேல உயர்ந்தவங்களா இருந்தவங்க, கண்ணியமா இருந்தவங்க, எல்லா அமைப்பிலையும் எல்லா அமைப்பிலையும் மேலோங்கி இருந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு கீழே வந்துட்டாங்க. தாழ்ந்த நிலைமையில, கேவலப்பட்ட நிலைமையில, அடி வாங்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு முஸ்லிம்கள் இருக்கிறதுக்கு காரணம், முஸ்லிம்களால கட்டாயமா செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அமல், முக்கியமான ஒரு வேலை செய்யப்படாததுதான் காரணம். அது எந்த அமல்? தாவத்தே இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய இந்த அமல். நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இந்த ரசூலுல்லாஹ்வோட உம்மத்து தான் கடைசி உம்மத். இதுக்கு பின்னால இன்னொரு ரசூல் வரப்போறதும் இல்லை, இன்னொரு உம்மத்து வரப்போறதும் இல்லை. அதெல்லாம் நீங்க விளங்கி வச்சுக்கீங்க. எனவே எங்கட பொறுப்பு, இவ்வளவு நாளா ரசூல்மார் அனுப்பின அல்லாஹ், ரசூல்மார்ட்ட வேலை என்ன? ரசூல்மார் என்னத்துக்கு வந்தாங்க? அல்லாஹ் என்னத்துக்கு அவங்கள மனிதர்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்த வேலை என்ன? அவங்களோட பொறுப்பு என்ன? அவங்களோட பொறுப்பு இரவு பகலாக அல்லாஹ் பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்றது. அல்லாஹ் என்ன யார்? படைத்தவன் அல்லாஹ், பரிபாலிக்கிறவன் அல்லாஹ், பாதுகாக்கிறவன் அல்லாஹ், உணவளிக்கிறவன் அல்லாஹ், கண்ணியப்படுத்துறவன் அல்லாஹ், கேவலப்படுத்துறவன் அல்லாஹ். நீங்க எல்லாரும் அல்லாஹ் கிட்ட தான் திரும்பி போக இருக்கிறீங்க. ஆகிரம், சொர்க்கம், நரகம், இதைத்தான் ரசூல்மார் விளங்கப்படுத்தும். ரசூல்மார் சொன்னாங்க, எந்த அல்லாஹ் உங்களை எல்லா வேலையும் செஞ்சு கொண்டிருக்கிறானோ அவன் மட்டும்தான் வணங்கப்பட தகுதியானவன். இந்த சிலைகள், இந்த உலகத்தில் எந்த ஒரு வஸ்துவும் வணங்கப்பட தகுதியானது இல்லை. மனிதர்களே, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்க, வெற்றி பெறுவீங்க. இதுதான் அவங்களோட டியூட்டி ரசூல்மார். அப்ப அந்த அந்த பொறுப்பான வேலையை செஞ்ச ரசூல்மார்கள்ல கடைசி ரசூல் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி.
அவங்களோட முடிச்சு. அப்ப அவங்களோட ஏன் முடிச்சான்? அவங்களுக்கு பின்னால காஃபிர்கள் உலகத்துல இல்லைன்னா ரசூல் ஒண்ணு வர தேவையில்லை. சரி, முடிச்சது சரி. ஆனா இன்றைக்கு உலகத்துல அறுநூறு கோடி மக்கள் காபிர்கள் களிமா இல்லாம இருக்கிறான். காபிர்னு சொல்ல அவங்க களிமா இல்லாம இருக்கிறான். அப்ப இவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்றது யார்? நானும் நீங்களும் தொழுது கொண்டும் குர்ஆன் ஓதி கொண்டும் திக்ர் செஞ்சு கொண்டும் ஆஹ் தக்வாவோட துவாவோட இருந்தா போதுமா? அதை மட்டும் செஞ்சு கொண்டிருந்தா இவங்களுக்கு எல்லாம் ஹிதாயத் கிடைக்குமா? இவங்களுக்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்துறது யார்? இவங்களுக்கு குர்ஆன் எடுத்து சொல்றது யார்? இவங்களுக்கு நபி எடுத்து சொல்றது யார்? இந்த சிலைகளையும் மிருகங்களையும் மனிதர்களையும் சூரியனையும் நெருப்பையும் வணங்கிக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்துக்கு இது இது அல்ல வணங்கப்பட தகுதியானது. உங்களை படைத்தவன் தான் வணங்கப்பட தகுதியானவன், அவன் அல்லாஹ். அவனை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் தான் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிய வச்சேன், நான் தான் இந்த பூமியிலிருந்து உணவுகளை உற்பத்தி செய்து தந்தேன், நான் தான் உங்களுக்கு உண்ண தந்தேன், நான் தான் அதை ரத்தமாக்கினேன், நான் தான் அதை இந்திரியமாக்கினேன், நான் தான் தாயுடைய வயிற்றை தங்க வச்சேன், நான் தான் அதை ரத்த கட்டியாக்கினேன், நான் தான் அதை சதை கட்டியாக்கினேன், நான் தான் அதை எலும்புகளாக மாற்றினேன், நான் தான் அந்த உடலுக்கு உயிரை கொடுத்தேன், நான் தான் உங்களை தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே தள்ளிவிட்டேன், நான் தான் உங்களுக்கு சகலதையும் செய்தேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எல்லாத்தையும் ஓதி காட்ட போனா அசராவின் பயம். ஜும்மாவுடைய நாள் குர்ஆன்ல சொல்றான், وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ. சூரத்துல் முஃமினூன்ல வரக்கூடிய ஆயத்தை பாருங்க, தர்ஜுமத்துல் குர்ஆன் எடுத்து பாருங்க. போனை பாக்குறத போன ஒரு சைட்ல வச்சுட்டு குர்ஆன் எடுங்க, தர்ஜுமாக்களை பாருங்க. ரப்ப என்னையோட பேசுறான், ஏன் ரப்ப எனக்கு தேவையான புத்திமதியை சொல்றான், என் பொறுப்புகளை சொல்றான், நான் செய்ய வேண்டிய வேலையை சொல்றான். அதுல போய் படிங்க. நாங்க நீங்க அதுக்கு டைம் ஒதுக்கணும், இல்மு படிக்கணும், குர்ஆனை விளங்கணும், ஹதீஸ்ல விளங்கணும், என் பொறுப்புகளை விளங்கணும். அப்ப இந்த ரப்ப தான் இந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தும். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லைன்னு எல்லாரும் சொன்னா இந்த வேலையை செய்தது யார்? சஹாபாக்களும் அப்படி சொல்லியிருந்தா ரசூலுல்லாஹ் மௌத்தோட அவங்களும் மேல போதும், ரசூலுல்லாஹ் மௌத்து தானே இருந்தாங்களே, நாங்க செய்ய தேவையில்லை இருந்திருந்தா நாங்க பள்ளியில அல்ல இருந்திருப்போம், வேற இடத்துல தான் இது பயான் அல்ல வனையை தான் கேட்டுக்கொண்டு இருந்திருப்போம். அல்லாஹ் பாதுகாத்தா. அந்த சஹாபாக்கள் முழு உலகம் போனாங்க. மேலான சகோதரர், அவங்களுக்கு தெரியாம மதீனால மௌத்தாவுறது பெரிய பாக்கியம். இது மனிஸ்ததா யமூத பில் மதீனா ஃபல்யமுத் ஃபைனி அஷ்ஃபஉ லஹு யௌமல் கியாமா. நபி சொன்னாங்க, யாருக்கு மதீனால மௌத்தா வேணுமோ அவர் மதீனாலே மௌத்தாகட்டும். ஏனென்றா மதீனால மௌத்தாவினவருக்கு கியாமத்துடைய நாளையில நான் ஷஃபாஅத் செய்வேன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு. ஆனா சஹாபாக்களுக்கு நல்லா தெரியும், நாங்க மதீனால மௌத்தாவுறதை விட அல்லாஹ்வோட பாதையில போய் மௌத்தாவுறது அதை விட சிறந்தது. அதனாலதான் சஹாபாக்கள் முழு உலகத்துல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க முழு உலகத்தை அவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பொண்டாட்டி, பிள்ளைகள், குடும்பம், தொழில், வியாபாரம் எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டு செஞ்சாங்க. ஆனா அவங்களோட நோக்கம் தீன், அல்லாஹ்வோட கலிமாவை இந்த உலகத்துல மேலோங்க செய்வோம். அதனாலதான் நாங்க எல்லாம் முஸ்லீம்கள். ஸ்ரீலங்காவுக்கும் மதீனாவுக்கும் எவ்வளவு தூரம், அந்த காலத்துல வாகன வசதிகள், ஏற்பாடுகள், எத்தனையோ மாசங்கள் போகும், வார போறேன்டா. வேளாண் கண்ணியமான சகோதரர்களே, இப்ப அந்த அமானிதம் எங்கட கையில ஒப்படைக்கப்பட்டிருக்குது. நாங்க எங்கட வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம், அதனால அடிபட்டு கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த அமானிதம் இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லப்படும்.